kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சாதிச்சிட்டேன் சாதிச்சிட்டேன் சாதிச்சிட்டேன். அப்படி என்ன சாதிச்சிட்டேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? எஸ், நான் வந்து நூற்றி அஞ்சு divya தேசம் முடிச்சிருந்தேன். நூற்றி ஆறாவதாக முக்திநாத் மட்டும் எனக்கு பாக்கி இருந்தது. அதே மாதிரி சிவதர்சனத்தில் பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் முடிச்சிருந்தாலும் பசுபதிநாத்துங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுவும் என் வாழ்க்கையில் பாக்கி இருந்தது. சரி, ரெண்டுமே எங்கே இருக்குது? ரெண்டுமே நேபாளில் இருக்குது. ஸோ நேபாளுக்கு போகணும், அவ்வளோ தூரம் கண்டிப்பாக என் பசங்களும் என்னை விட மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் நம்மலாம் ஒரு குழு மாதிரி சேர்ந்துக்கிட்டு போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லி நான், அப்புறம் ராமானுஜருக்கு மிக உறுதுணையாக இருந்த நிறைய விஷயங்களை எழுதின திரு ரங்கப்பிரபு, அதுக்கப்புறம் வந்து அதில் ஆக்ட் பண்ண ஆனந்து, பிரியா, காயத்ரி, நான் எல்லாருமா சேர்ந்து டிக்கெட் எல்லாம் போட்டோம் முக்திநாத்துக்கு போகிறதுக்கு. இது நடந்து ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? கோவிட் முடிஞ்சு கொஞ்சம் காலகட்டத்திலேயே இதை நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். கரெக்டாக ஊருக்கு புறப்படுற அன்றைக்கி மார்னிங் ஃப்ளைட்டுனா அக்யூட் ஒரு யூரினரி இன்ஃபெக்ஷன் எனக்கு. அதிசயம், எனக்கு அந்த மாதிரிலாம் எனக்கு அப்படி வந்ததே கிடையாது. பயங்கரமான ஒரு யூரினரி இன்ஃபெக்ஷனு, ஒரு செகண்ட் கூட என்னால் தாங்க முடியல. அப்போ நான் ட்ராவலில் எப்படி போகிறது? இப்படி எவ்ரி ஃபைவ் செகண்ட்ஸ் நம்ம பாத்ரூமில் இருக்கணும்னா how to go for such a long travel. அங்கே எங்கே இருக்கும் பாத்ரூமுன்னு தெரியாது, என்ன மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு தெரியாது. ஸோ என்னால் போக முடியல, நீங்கள்லாம் போயிட்டு வாங்க, நான் வரல அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். எல்லாரும் ரொம்ப வருத்தத்தோடு போயிட்டு வந்தாங்க. ஏன்னா ஆர்கனைஸ் பண்ணதே நான், டிக்கெட் போட்டது நான், எல்லாம் பிளான் பண்ணிவிட்டு லாஸ்ட் மினிட்ல என்னால் போக முடியல. என் வாழ்க்கையில் ஒரு கோயிலுக்கு பிளான் பண்ணிவிட்டு அந்த கோயிலுக்கு போகாமல் இருந்தது அதுதான் முதல் தடவை. மேபி அதுவே தான் கடைசி தடவையாக கூட இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இன்ஃபேக்ட் நிறைய அழுதுட்டேன் கூட. கிருஷ்ணா, நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் என்ன அவ்வளோ பெரிய ஒரு பாவியா? நூற்றி அஞ்சு முடிச்சிட்டேன், நூற்றி ஆறாவது நான் வந்து முடித்தேன்னா அதுக்கப்புறம் பார்க்கடலும் வைகுண்டமும் பெருமாளே வந்து கூட்டு போகிறதா தான் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஒரு ஐதீகம். அப்படி இருக்கும்போது லாஸ்ட்டாக நான் முடிக்க வேண்டிய அந்த நூற்றி ஆறாவதுக்கு இப்படி ஒரு தடை கொண்டு வந்து கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். கொஞ்ச நாள் அதை மறந்தும் போயிட்டேன். ஏன்னா என்னுடைய குணமே என்னென்னா நினச்சி நினச்சி அதையே அழறது என்னுடைய குணமே கிடையாது. சரி, நடக்கும்போது நடக்கட்டும், நடப்பது யாவும் நல்லதுக்கே அப்படின்ட்டு எடுத்துகிட்டு நான் அதை மறந்தே போயிட்டேன். அப்புறம் பல நாட்களுக்கு பிறகு எனக்கு போன தடவை நாங்கள் விருந்தாவனம் போகும்போது புஷ்பவல்லிமா அப்புறம் வந்து உமா அப்படின்னு ரெண்டு பேர் நம்ம kptv மூலியமாக வந்த ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க நான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா விருந்தாவன யாத்திரை, அதில் அவங்க வரேன்னு சொல்லி அவங்களும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் யாத்திரையில் வந்து நிறைய பேர் சேராததுனால நாங்கள் வந்து குரூப்பை கூட்டிகிட்டு போக முடியல. ஒரு மூணு நாலு பேர் கூட சேரலை, இவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்துருந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், குரூப்பு கிடையாது, தனிப்பட்ட முறையில் நீங்கள் வரலாம், ஆனால் என் கூட நீங்கள் பயணிக்கலாம், பரவாயில்லையானா அது போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்தாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். டெய்லி காரில் போய் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணி, ஏற்கனவே உங்களுக்கு அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா, புஷ்போலிமா வந்து நான் புஷ்பான் தான் கூப்பிடணும், புஷ்போலிமான்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ புஷ்பா வந்து ஒரு டூர் பிளான் அமிச்சாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் முக்திநாத் போகிறாங்க. இன்னொரு டூர் பிளான் வந்து உமா அமிச்சாங்க. சரி, நான் ரெண்டையுமே பார்த்து சரி இது ஏதோ புலாவா வருது, புலாவானா அழைப்பு, கடவுள்கிட்ட போகிறதுக்கு அழைப்பு வருது, இது ஒன்று தானே நம்ம வாழ்க்கையில் பெண்டிங்காக இருக்குது, இதை முடிச்சிடலாம், இப்போ வந்து நடக்க முடியுது, நடக்க முடியும் போதே இதை முடிச்சிடணும், ஏன்னா இன்னும் வயசாக வயசாக இது ரொம்ப நமக்கு சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு முடிவு பண்ணும்போது இந்த முதியோர் இல்லம் ஆரம்பித்ததுனால ஆண்டவர் சுவாமி சென்னையில் வந்திருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். சரி, அவரை போய் பார்த்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போனேன். போன போது அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாம் பேசிட்டு நான் திரும்பும்போது அங்கே வந்து சுந்தரராஜன்னான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், இந்த மாதிரி நாங்கள்லாம் முக்திநாத் போகிறோம், நாங்கள் இன்னும் ரெண்டு மாதத்தில் நாங்கள் எல்லாருமே முக்திநாத் போக போகிறோம் அப்படின்னார். எனக்கு என்னமோ தெரியல, ஏன் நான் இங்கே வரணும் ஆண்டவர் சுவாமியை பார்க்க, எதுக்காக அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும்? அப்போ கடவுள் வந்து என்ன இந்த டீமோட போ, நீ முடிக்க போகிற கடைசி நூற்றி ஆறாவது வந்து திவ்ய சேத்திரத்தில் நம்மளோட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு கடைசி ஸ்தலத்தை நீ முடிக்க போகிற, அப்போ நீ ஒரு ஆச்சாரியர் கூட போய் நீ நமஸ்காரம் பண்ணுறது தான் உனக்கு சரின்னு அவர் நினச்சாரோ என்னமோ தெரியல. உடனே நான் வந்து புஷ்பாவுக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க வரேன்னாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். உமாக்கும் ஃபோன் பண்ணேன். ஆக்சுவலாக வந்து உமா வந்து வேறு ஒரு கோயிலுக்காகவும் ஃபோன் பண்ணியிருந்தேன், அவங்க வரலன்னு சொல்லியிருந்தாங்க, அப்போ டைம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அந்த கன்ஃபியூஷனாக என்னன்னு தெரியல, உமாவுக்கு ஃபோன் பண்ணி அவங்க வரலன்னு சொன்னதான் நான் நினச்சிட்டேன். அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சாரி உமா, நெக்ஸ்ட் டைம் நான் எந்த கோயில் போனாலும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா, நானும் புஷ்பாமாவும் இந்த டீம்லேயே போயிடலாம், இது கலாராஜன் அப்படின்னு ஒரு டீம் கூப்பிட்டு போனாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, அவங்களோட சேர்ந்து போயிடலான்னு சொல்லிட்டு பணமெல்லாம் கட்டிட்டு நாங்கள் போனோம். இன்ஃபேக்ட் எப்படியெல்லாம் விவரிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. கடவுள் வந்து அன்றைக்கி என்னை அனுப்பலைன்னு நான் அவ்வளோ ஃபீல் பண்ணேன். ஆனால் ஒரு ஆச்சாரியர் கூடவே போய் அந்த ஆச்சாரியர் பக்கத்தில் நிற்க மொத ஆளாக அவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க அவர் கூட வந்தவங்க. ஆனால் லேடிஸில் ஃபஸ்ட்டு எனக்கு தான் வந்து முக்திநாத்துடைய தரிசனம் அவர் கூட சேர்ந்து கிடச்சிது. இதை எனக்கு வாழ்க்கையில் கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக நினைக்கிறேன்.
நமது ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோமிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உங்களுக்கு அல்லது உங்கள் பாசத்திற்குரியவர்களுக்கு நல்ல அனுபவமும் வசதியும் கிடைக்க நாங்கள் சிறந்த சேவையை வழங்கி வருகிறோம். நமது ஏஆர்கே ஹோம் இருக்குமிடம் லேக் வியூ நம்பர் நானூத்தி பதினாலு, படவேட்டம்மன் கோவில் தெரு, செம்பரம்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூத்தி இருபத்தி மூணு. ஏஆர்கே மித்ராலயா அபந்தன்ஸ் ஹோம். உங்கள் வீட்டில் இருப்பது போல உணருங்கள். நன்றி.
எப்படி பிரம்மாவுக்கு நாலு தலை இருக்கோ அதே மாதிரி இங்கே சிவனுக்கு நாலு தலை. ஸோ நாலு துவாரம், நாலு கதவுல இருந்து ஒவ்வொரு முகத்தை நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க. அதுவும் அன்றைக்கி திங்கக்கிழமை சரியான கூட்டம். ஸோ மறுபடியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமே லக்க அப்படின்ட்டு அந்த போலீஸ் பூத்துக்குள்ளே மறுபடியும் அவங்க ஒரு சின்ன ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க, பூத்தை காணோம். நெக்ஸ்ட் டைம் போன போது அந்த ரூம்குள்ளே போய், பையா போன தடவை ஒருத்தர் இங்கே என்னை கூட்டிகிட்டு போனார், ஆ தோ ஆ டீக்கே தேக்தேன் அப்படின்னு ரொம்ப சவுடால பழி சொன்னான். என்னடா பண்ணுறது, கூப்பிட்டு போவானா இல்லையா தெரில. சரி சரி வெயிட் பண்ணுங்க பார்ப்போம் அப்படின்னு என்னை உட்கார விட்டார். கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி அசால்ட்டாக பேசினார். ஒரு நிமிஷம் அங்கேயே உட்காந்து புஷ்பாவை பார்த்தேன். புஷ்பா என்ன பார்த்தாங்க? சரி அப்புறம் விண்ணப்பத்தை வேறு யார் கொடுக்குறது, என் கிருஷ்ணனுக்கு தான் கிருஷ்ணா, என்ன கிருஷ்ணா அப்படின்னு. உடனே கிருஷ்ணர் ஒரு தடவை வந்த ஒழுங்காக கூட்டிகிட்டு போனேன், அதோட சந்தோஷப்படணுமா இல்லையா, மறுபடியும் என்ன உனக்கு அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே அந்த பழைய ஆளே உள்ளே வந்தான். வந்தோடனே கோவிந்தா கோவிந்தான்னு வாங்க வாங்க மாதாஜி நான் கூப்பிட்டு போகிறேன் மாதாஜின்னு ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. அவரும் வந்துட்டார், அந்த இன்னொருத்த முடியாத நான் அவனும் வந்துட்டான். ரெண்டு பேருமே உள்ளே வந்து அழகாக மறுபடியும் எங்களை நாலு துவாரத்துக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு நாலு துவாரத்துலேயும் நல்லா தரிசனம் பண்ண வச்சு எங்களை வெளில அமுச்சு வச்சாங்க. ஸோ ஒரு வழியாக ஹாப்பியாக வந்து சேர்ந்தோம். சரி சும்மா இருப்போமா, இதெல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் நேபாளில் போகிற எல்லாருமே அங்கே பவளம் வாங்குறாங்க. இங்கே மெட்ராஸில் பவளம் வாங்கினா ஒரு கேரட்டே நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து நானூறுரூவா நானூற்றம்பது ரூபான்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்த எல்லாருமே டீமில் பவளம் வாங்கினாங்க, முத்து வாங்கினாங்க. நானும் கொஞ்சம் நிறைய பவளம் வாங்கினேன். முதல்லேருந்தே எனக்கு பவளம்னா ரொம்ப பிடிக்கும். அண்டு எப்போ கடைக்கு இந்த மாதிரி இந்த அக்ஷய திருதி இல்லை இந்த மாதிரி பர்த்டேலாம் வந்தால் இந்த மாதிரி நகாசு வேலை பண்ணது ஏதாவது ஒன்று ஒன்று வாங்கி வைப்பேன். ஒரு ஒரு ஐட்டமாக வாங்குவேன். எப்போல்லாம் சின்ன சின்னதாக கொஞ்சம் காசு இருக்கோ போயிட்டு ஒரு ஒரே ஒரு பீஸ் வாங்கி வைப்பேன். அப்படி ஒரு பீஸ் ஒரு பீஸ் ஒரு பீஸாக சேர்ப்பேன். ஸோ அதெல்லாம் இருந்தது. கொண்டு போய் எல்லாத்தையும் கோர்த்து இன்றைக்கி போட்டுக்கிட்டு உங்ககிட்ட அலங்காரமாக உக்காந்துட்டேன். மொத்தத்தில் இந்த pashupatinath ட்ரிப்பும் இந்த முக்திநாத் ட்ரிப்பும் நான் நினச்சதை விட அமோகமாக நடந்தது. எதுக்காக இந்த கதையை உங்களோட ஷேர் பண்ணுறேன்னா, கடவுள் ஒன்று எனக்கு கொடுக்கலன்னு நினச்ச உடனே நான் வருத்தப்பட்டேன், அழுதேன், நான் பாவின்னேன், நான் என்ன பண்ணேன், எனக்கு நான் வந்து ஏன் எனக்கு இப்படி நடந்தது என் வாழ்க்கையில் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனால் கடைசியில் பாருங்கள், கடைசி கடைசியாக முடிக்கக்கூடிய அந்த நூற்றி ஆறாவது திவ்ய தேசத்தை ஒரு ஆச்சாரியர் சம்பந்தத்தோடு என்னை பாருன்னு அவர் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருந்தது. So it was such a wonderful and blissful trip. Love you all. நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். ஸோ வாழ்க்கையில் ஏதாவது தோல்வி நடந்தாலோ ஏமாற்றம் வந்தாலோ இது எதனால் வந்ததுன்னு நினைக்காம நல்லதுக்கேன்னு நினைங்க. ஓகேயா? See you all, love you all, see you soon.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.